அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது? சரிண்ணா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
ரெண்டு மாடு கொண்டாந்தா ரெண்டும் பிடிச்சிட்டு இருக்குண்ணா.
2 மாடு கொண்டாந்தீங்க, 2 மாடு விற்பனை ஆகலையா?
ஆ.
என்னென்ன விலை சொன்னீங்க? இந்த ஃபர்ஸ்ட் மாடு என்ன விலை?
இந்த மாடு வந்து 57 ரூபா சொன்னேண்ணே.
இது பல்லு என்ன?
பல்லு 4 பல்லு.
தலைச்சந்தானா?
ஆமாம்.
என்ன விலை சொன்னீங்க?
57.
57?
ஆ.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
கேட்குறது 50 உடச்சி சொல்கிறேங்க.
இந்த மாடுண்ணா?
இந்த மாடு 65 ரூபா சொன்னேண்ணே.
65 ரூபா சொன்னீங்களா?
ஆ.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
இதை வந்து 50 ரூபா வரையும் கேட்குறேன்.
ஆஹா, இன்னொரு மாடு இருக்கா? மொத்தம் 2 மாடு கொண்டாந்தீங்க, 2 மாடு விற்பனை ஆகல.
ஆமாம்.
எந்த ஊருண்ணா நீங்கள்?
என்னண்ணே?
எந்த ஊருங்க?
ஆத்தூர்.
ஆத்தூரா?
ஆமாம்.
சரி, ஏதோ முன்ன பின்ன கேட்டால் கொடுங்க, அனுசரிச்சு. ஆ சரிங்கண்ணா.
ஆ சரி.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.
விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எப் சினை மாடுகள், கன்று மாடுகள், அதே மாதிரி ஜெர்சி சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். வணக்கண்ணா.
சம்பல். வணக்கம் வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கண்ணா. எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
இது பொள்ளாச்சியிலேருந்து வருதுங்க.
சரி, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
10 எண்ணெய் கொண்டு வந்தா.
10 மாடு கொண்டாந்தீங்களா?
ஆமாம், எல்லாம் நம்மளுதான்.
இதெல்லாமே உங்களுக்கு தான். அந்த செவலை மாடு ரெண்டு என்ன விலை சொல்கிறீங்க?
ரெண்டு
95 சொன்னோம்னா.
95.
95 ரூபா ஒண்ணா.
ரெண்டுமே சேர்த்து 95ஆ?
ஆமாம், ரெண்டாயிரத்து.
அதெல்லாம் என்ன தலைச்சனா ரெண்டானித்தா? ரெண்டானித்து.
ஆ, இது மூணாயிரத்து.
இந்த காரிச்சட்டு மாடு செம்பூத்து,
மூணா நேத்து.
செம்பத்து மூணாயிரத்து.
அது மூணா நேத்து.
இது என்ன விலை சொன்னீங்க?
இது 60 ரூபா சொன்னேன்.
60 ரூபா சொன்னீங்க.
ஆ,
எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
10 மாடு.
10 மாடு கொண்டு வந்தேன்.
10 மாடுல இப்போ 3 மாடு இருக்கா?
ஆ, இல்லை 5 மாடு இருக்குது.
இன்னும் 5 மாடு இருக்குது.
ஆ, 5 மாடு தான் வச்சுருக்குது.
5 மாடு விற்பனை ஆகாமல் இருக்குது. இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமார் தான்,
கொஞ்சம் சுமார் தான், சுமார் தான்.
பயங்கர டல்லுங்க.
பயங்கர காட்டில் எடுத்து வந்தாலும் 3000 10,000 20,000 கம்மியாக கேட்குறாங்கண்ணா.
கம்மியாக கேட்குறாங்க.
10 மாட்டுக்கு 50,000 பணம் இல்லை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா
பணம் போச்சு,
5 மாட்டுக்கு 50,000 இல்லை.
என்ன பண்ணுறது?
சரிங்கண்ணா.
வண்டி வாடகையெல்லாம் போகுது.
பயங்கர மாடு வேச வெயில், யாரும் தண்ணி இல்லை, எல்லாம் மாட்டுக்குள்ளே விற்கிறாங்க.
ஆ ஓகே தலைவா.
பயங்கர இதாக இருக்குது, என்ன பண்ணுறது?
40 ரூபாய்க்கு கம்மியாக ஆகாதுண்ணா மாடு. 4 நாள் தான், ஒரு 2 நேரம் 10 லிட்டர் கறவை வருதுண்ணா.
5 நாள் 9 வந்தா சரி, 10 வராட்டி போகுது.
கண்ணு போட்ட கண்ணு.
36 ரூபா சொல்லட்டுமா?
இல்லை கட்டாங்க, 40 ரூபாய்க்கு கீழே தர மாட்டேங்க.
பையன் தெரிஞ்சு பையன்.
அண்ணா யாருக்கு வேணும் தப்பு இல்லைண்ணா, வாங்கி கொடுண்ணா.
சொன்னா நம்ம கூட.
அண்ணா தப்பு இல்லை, தண்ணி தீனிக்கு அதுக்கு தப்பு இருக்காது, கொண்டு போ.
36 ரூபா சொல்லட்டுமா?
இல்லைங்க, 36 கிலோ கட்டாதுங்க. இல்லைங்க, கட்டாதுங்க கட்டாதுங்க.
அண்ணா ஹலோ.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா. சொல்லுண்ணா.
அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அண்ணா சித்தாறு, பவானிலேருந்து 10 கிலோமீட்ரு.
சரி, இந்த மாடு என்ன விலை சொன்னீங்க, என்ன விலை கேட்குறாங்க?
45 ரூபா சொல்லி 40 ரூபா சொல்கிறேன்.
45 ரூபா சொல்லி 40 ரூபாய் கேட்குறாங்களா?
40 ரூபா கடைசியாக சொல்கிறேன்.
சரி சரி. இந்த 3 மாடு, இந்த 2 மாடு என்ன விலைங்க?
ஆ,
அந்த 2 மாடு என்னென்ன விலை?
இதுவும் 40 ரூபா சொல்கிறேன்.
அது என்ன கண்ணு மாடா சென மாடா?
இது கண்ணு மாடு.
அது என்ன விலை சொல்கிறீங்க?
பொட்டை கண்ணு.
என்ன விலை சொல்கிறீங்க?
40 ரூபா சொல்லுது.
இது
இது 57 ரூபா சொல்லுது.
57 இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
7. இன்னைக்கு சந்தனம் நம்ப டல்லு.
எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
3 கொண்டா 3 விற்கல.
3 மாடு கொண்டாந்து 3 விற்கல.
ஆமாம்.
சரிண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா.
நண்பர்களே, இந்த 2 மாடும் நம்ம வாங்கி கொடுத்த மாடு தாங்க. 2 மாடும் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சோமனூருக்கு போகுதுங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க. பல்லு வந்து கடைமுளைப்பு, நல்ல தரமான மாடு தாங்க. ஒரு 15 லிட்டருக்கு மேலேயே கறவை எதிர்பார்க்கலாம். இந்த மாடு பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து மாடு, பல் வந்து 6 பல்லுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. 2 மாடும் பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரி ஒரே மாதிரி இருக்கக்கூடிய மாடு. ஆனால் அதுக்கு வந்து கொம்பு இருக்குது, இது கொம்பு இல்லை, அவ்வளோதாங்க வித்தியாசம். மாடு நல்ல பெருமாடுங்க, நல்ல கறவை வரக்கூடிய மாடு தான். இந்த 2 மாடும் பார்த்திங்கன்னா பண்ணைக்கு, பெரிய பண்ணைக்கு ஒரு 70 மாடு இருக்கக்கூடிய பண்ணைக்கு தாங்க போகுது. இந்த 2 மாடும் நல்ல தரமான மாடுங்க. 2 மாடுக்கும் நல்ல மடி செட்டு, கை கால் ஊக்கம், அதே மாதிரி எலும்பு கணம் தெளிவாக இருக்குங்க. இந்த மாடு ரெண்டும் பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் மேய்ஞ்ச மாடு தாங்க. கிராமத்து பக்கத்துலேருந்து வெயில் காட்டில் மேய்ஞ்ச மாடு தான். அந்த மாதிரி மாடாக தான் நம்ம பார்த்து எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வெயிலுக்கு அடாப்ட் ஆகக்கூடிய மாடுகளாக நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி மாடுகள்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. அதே மாதிரி கிடாரிகள் கைக்கறவை வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க.
நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் மாடுகளோட வரவு ரொம்ப அதிகங்க. ஹெச்எஃப், ஜெர்சின்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்திருக்கு மாடுகள். ஆனால் வியாபாரிகள் தான் அந்தளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்காங்க. வெளி மாநிலத்து வியாபாரிகள் கொஞ்சம் கம்மிங்க இந்த வாரம். இங்கே பாருங்க, மாடுகள்லாம் இந்த வாரம் நல்லா சூப்பர் சூப்பர் மாடாக தான் வந்திருக்கு. நல்ல டாப் குவாலிட்டியில் தான் வந்திருக்கு. பாருங்கள், இந்த Jersey, HF, Jersey cross, HF cross எல்லாம் நல்ல நல்ல மாடுகள் தான் வந்திருக்குங்க இந்த வாரம்.
ஆனால் இந்த வாரம் வியாபாரம் தான் கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
4 மாடுங்க.
4 மாடு கொண்டாந்தீங்களா?
ம்.
இப்போ இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
72 ரூபா சொல்லுது.
77 ரூபா சொல்கிறீங்க. பல்லுங்க?
4 பல்லு.
4 பல்லா? ஓ சரி. இப்போ இது என்ன விலை கேட்குறாங்க?
கேட்குறேன் 50 55 கேட்குறாங்க.
50 55 கேட்குறாங்களா?
ஆமாம்.
சரி, இன்னும் கொடுத்த மாடெல்லாம் என்னென்ன விலைக்கு கொடுத்தீங்க?
இன்னைக்கு கொடுத்த மாடெல்லாம் எல்லாம் தள்ளி தள்ளி தான் விற்றுருக்குது.
தள்ளி தள்ளி தான் கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நட்டோங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வியாபாரம் வந்து சுறுசுறுப்பு இல்லை.
சுறுசுறுப்பு இல்லை.
என்ன காரணம்? வெளி மாநிலத்து வியாபாரிக்கு வரலையா என்ன?
வியாபாரியில் வரல.
வரல. ஆ சரி. ஆனால் மாடு தரமாக இருக்குது. இது என்ன கறவை வருங்க?
கறவையில் ஒரு 10 லிட்டருக்கு மேலே வரும்.
சரி சரி சரி. நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க?
பவானி.
பவானிங்க. ஈரோடு மாவட்டம் பவானி. ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நண்பர்களே, இப்போ பாருங்கள், டைம் வந்து 10 மணி ஆயிடுச்சுங்க. 10 மணிக்கு மாடுகள்லாம் பாருங்கள் எவ்வளோ தேக்கமாக இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ மாடுகள் வந்து தேக்கமாக இருக்குது. மாடுகள் முக்கால்வாசி மாடுகள் அப்படி இப்படி நிற்குதுங்க. வியாபாரம் அந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த வாரம் வந்து குறைவாக தான் இருக்குது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்து வியாபாரிகள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா அந்த மாதிரி வியாபாரிகள் வந்து வராத காரணத்தினால தான் மாடுகளோட விற்பனை வந்து இந்த வாரம் குறைவாக இருக்குங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
சரி, நான் வந்து உங்கள்கிட்ட மாடு எடுத்திருக்கேன் ஏற்கனவே.
ஆமாம்.
சரி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் மூவானூர்லேருந்து வந்திருக்கோம்.
அதாவது துறையூர், திருச்சி மாவட்டம் துறையூர்லேருந்து வந்திருக்கீங்க.
துறையூர், ஆமாம்.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடு கொண்டாந்தீங்க விற்பனைக்காக?
இன்னைக்கு 3 மாடு கொண்டு வந்தோம்.
கொண்டு வந்தீங்க. 3 மாடு கொண்டு வந்துட்டு
2 மாடு வாங்கியிருக்கோம்.
3 மாடு கொண்டாந்து விற்றுட்டு இப்போ 2 மாடு வாங்கியிருக்கீங்க. என்னென்ன விலைக்கு கொடுத்தீங்க?
1,30,000 ரூபாய்க்கு 2 மாடு கொடுத்தோம்.
சரி.
ஒரு மாடு 47 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஆ சரி சரி சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஏதோ ஓரளவு பிடிச்சிருந்து வாங்கினோம்.
பரவாயில்ல. ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
பரவாயில்ல.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க நன்றிங்க. நண்பர்கள், இந்த மாடு பாருங்கள், கண்ணு மாடு தான். கண்ணு வந்து கிடையறி கண்ணுங்க. கண்ணு என்ன துளியூண்டாக இருக்குங்க. இது வந்து 70,000 ரூபா சொல்கிறாங்க. 70,000 ரூபாயா 60,000 ரூபாயா? 70,000 ரூபா. கண்ணு கிடையிற கண்ணு. இங்க பாருங்க, மாடு காம்படிச்சு விட்டாங்களாட்டுக்கு சொரவு வந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் முன்னாடி ஓட்டுங்க. மாடு நல்ல மாடுங்க, குட்டி ஊண்டு மாடு.
அருமையான மாடு. பல்லு போடலாம்,
இன்னும் பல்லு போடலைங்க. கிடையாது, தலைச்சந்தான்.
பல்லே வைக்கல.
அண்ணா இது ஃபைனலாக என்ன வரலாம்?
55 ரூபா இருந்தால் கொடுத்துடலாண்ணா.
55,000 கொடுத்துடலாம். ஆ சரிங்கண்ணா.
நண்பர்களே, இன்றைக்கி கேரளாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு ஒரு எருமை ஒன்று எடுத்தோங்க. அதே மாதிரி உடுமலைப்பேட்டைக்கு ஒரு மாடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு ஒரு 2 மாடு எடுத்து கொடுத்து போயிடுச்சுங்க. நேரமே போயிடுச்சு, 10:30 ஆகுது. அவங்க போயிட்டு இறக்கி விட்டு டிரைவர் இறங்கிடுச்சு, ஒன்றும் தப்பு இல்லைன்னா அப்படின்ட்டு வந்துட்டார். அப்படி நம்ம இறக்கி விட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருந்துச்சு. விற்பனை அந்த அளவுக்கு இல்லைங்க. இங்கே பாருங்கள், வியாபாரிகள் எப்படி உட்காந்துட்டு தூங்குறாங்க பாருங்க. நண்பர்களே, இந்த மாடு பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கண்ணு வந்து கிடையாது கண்ணுங்க. 80,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மாடு பார்த்தீங்கன்னா நெட்டு நீளம் பயங்கர ஹைட் வெயிட்டில் இருக்குது. நண்பர்களே, இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடில் இருக்குங்க. 39 ரூபா, அதான் 40 ரூபா சொல்கிறாரு. கண்ணு வந்து காலக்கண்ணு, 39 ரூபாய்க்கு கம்மி தரமாட்டேங்கிறாரு. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா காலக்கண்ணாக தாங்க இருக்குது. மாடு வந்துட்டு நல்ல ப்ரீடில் இருக்குது. 65 ரூபா சொல்கிறாரு. பல்லு வந்து 4 பல்லு தாங்க. 65,000 ரூபா சொல்கிறாரு. நாங்கள் வந்து பார்ட்டி கேட்டோம், ஒரு 50 ரூபாய்க்குள்ளே கேட்டோம். அவர் 65 ரூபாய்க்கு கம்மி ஆகவே ஆகாதான்ட்டாருங்க. நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு நல்ல தரமான சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் நம்ம நம்பிக்கையான முறையில் மாடுகள் வாங்கி கொடுக்கலாங்க. நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நம்ம மாடுகளை வாங்கி சேஃப்டியாக உங்கள் கட்டுத்தரைக்கு ஏற்றி அனுப்புகிற வரைக்கும் நம்மளோட ஒரு பொறுப்புங்க. எந்த ஒரு குறையும் இல்லாமல் அனுப்பி வச்சிடலாங்க. தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.